வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளை தான் இந்த வீடியோல பார்க்க போகின்றோம். இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல வீடியோ பார்த்து முடிய எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதுக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல, அதே போல முதலாவது கருத்துரையில கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அதுலையும் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஜாயின் பண்றதுக்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். இப்போ நாங்கள் செய்திக்குள்ள போகலாம். முதலாவது செய்தி பார்த்தோமாக இருந்தால், பை கனேடியன் இந்த கொள்கை வந்து தற்போது அதிரடியாக ஒட்டாவாவினால் பலப்படுத்தப்பட இருக்கின்றது. அமெரிக்காவிற்கு கோபம் வந்தாலும் கூட இந்த பை கனேடியன் என்கின்ற கொள்கையின் ஊடாக ஒரு பெரிய ஒரு அதிரடி திட்டத்தை கனேடியன் ஃபெடரல் கவர்மெண்ட் கொண்டு வர போகின்றதா. அதனுடைய பின்னணி என்ன என்பது தொடர்பாக முதலில் பார்ப்போம். அதாவது கனடாவினுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்தவும் உலகளாவிய வர்த்தக சவால்களை எதிர்கொள்ளவும் பை கனேடியன், அதாவது கனடாவில் வாங்குங்கள், கனடாவினுடையதை வாங்குங்கள் என்கின்ற ஒரு புதிய கொள்கையை கனடிய அரசு அறிமுகப்படுத்த இருக்கின்றது. இந்த திட்டத்தின் முக்கிய அம்சங்கள் வருகின்ற நவம்பர் மாதம் தாக்கல் செய்யப்படுகின்ற மத்திய அரசினுடைய பட்ஜெட்டிலே இடம்பெறும் என்றும், அடுத்த ஆண்டு வசந்த காலத்திற்குள் இது முழுமையாக நடைமுறைக்கு வரும் என்றும் ஒரு மூத்த கூட்டாட்சி அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். இந்த கொள்கையினுடைய ஆரம்ப கட்ட நடவடிக்கைகள் இந்த நவம்பர் மாதத்திலேயே தொடங்கப்படலாம் என்றும், 2026ஆம் ஆண்டில் இது முழுமையாக செயற்படுத்தப்படும் என்றும் அந்த அதிகாரி மேலதிகமாக தெரிவித்திருக்கின்றார். பிரதமர் மார்க் கர்னியினுடைய அலுவலகம் எந்த தகவலை நேரடியாக உறுதிப்படுத்தவில்லை என்றாலும் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி திட்டமிடப்பட்டுள்ள பட்ஜெட்டிலே மேலதிக விவரங்கள் நிச்சயமாக வெளியிடப்படும் என்று பிரதமரினுடைய செய்தி தொடர்பாளர் ஆட்ரி சாம்போக்ஸ் தெரிவித்திருக்கின்றார். இந்த கொள்கையினுடைய நோக்கத்தை பார்த்தோமாக இருந்தால், கனடிய அரசாங்கம் ஆண்டுதோறும் சுமார் $37 பில்லியன் மதிப்புடைய பொருட்கள் மற்றும் சேவைகளை வாங்குகின்ற நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய வாடிக்கையாளராக இருக்கின்றது. புதிய கொள்கையின்படி அரசினுடைய அனைத்து செலவினங்களிலும் கனேடிய நிறுவனங்கள் மற்றும் அவற்றின் தயாரிப்புகளுக்கு முன்னுரிமை அளிப்பது ஒரு தெளிவான கடமையாக மாற்றப்படும். இதுவரை சிறந்த முயற்சி என்ற அளவில் இருந்த இந்த அணுகுமுறை இனி ஒரு கட்டாய விதியாக மாறும். பாதுகாப்பு மற்றும் கட்டுமான துறைகளில் ஒரு குறிப்பிட்ட வரம்புக்கு மேலுள்ள கொள்முதல்களுக்கு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு ஒப்பந்ததாரர்கள் முக்கிய மூலப்பொருட்களை கனேடிய நிறுவனங்களிடமிருந்து பெறுவது அவசியமாக்கப்படும். இந்த விதிமுறை உட்கட்டமைப்பு செலவுகள், மானியங்கள், கடன்கள் மற்றும் இதுவரை கூட்டாட்சி கொள்முதல் விதிகளுக்கு உட்படாத அரசு நிறுவனங்களுக்கும் நீட்டிக்கப்படும். இந்த திட்டத்தை நிதியமைச்சர் பிராங்கோயிஸ் பிலிப் சாம்பையின், தொழில்துறை அமைச்சர் மெலனி ஜாலி மற்றும் கொள்முதல் அமைச்சர் ஜாயல் லைட் பவுண்ட் ஆகியோர் மேற்பார்வையிடுவார்கள். அமைச்சர் லைட் பவுண்ட் இந்த கொள்கையை செயற்படுத்துகின்ற ஒரு முக்கிய பொறுப்பிலும் இருக்கின்றார். இதனுடைய பின்னணி மற்றும் ஆதரவு போன்றவற்றை பார்த்தோமாக இருந்தால், அமெரிக்கா மற்றும் சீனா போன்ற நாடுகள் கனடாவின் கனோலா, மென்மரங்கள், எஃகு, அலுமினியம் போன்ற பொருட்கள் மீது விதித்த வரிகளால் பாதிக்கப்பட்ட துறைகளுக்கு ஆதரவளிக்கும் ஒரு பெரிய திட்டத்தின் ஒரு பகுதியாகத்தான் இது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவின் எஃகு துறை இந்த கொள்கைக்கு வலுவான ஆதரவை தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்காவின் வரிகளால் ஆயிரக்கணக்கான வேலைகள் ஆபத்தில் இருப்பதாகவும் கனடாவில் பயன்படுத்தப்படும் எஃகில் 1/3 மட்டுமே உள்நாட்டில் தயாரிக்கப்படுவதாகவும் கனேடிய எஃகு உற்பத்தியாளர்கள் சங்கம் கூறுகிறது. இறக்குமதி செய்யப்படுகின்ற எஃகிலே 80% அதிகமானவை தங்களால் ஈடு செய்ய முடியும் என்றும், ஆனால் நியாயமற்ற வர்த்தகர்களால் தாங்கள் பாதிக்கப்படுவதாகவும் சங்கத்தின் தலைமைச் செயல் அதிகாரி கேத்ரின் கோப்டன் தெரிவித்திருக்கின்றார். BMO economics அறிக்கையின்படி நுகர்வோரும் அரசாங்கமும் கனேடிய பொருட்களை வாங்க தொடங்கினால் ஆண்டுக்கு சுமார் $10 பில்லியன் பொருளாதாரம் வளரும். ஆனால் இது அதிக செலவுகளுடன் வரக்கூடும் என்று சொல்லி எச்சரிக்கிறது. இதேவேளை எதிர்கருத்துகளையும் சவால்களையும் பார்த்தோமாக இருந்தால் அனைத்து துறைகளாலும் எளிதாக பை கனேடியன் கொள்கைக்கு மாற முடியாது. குறிப்பாக கனடாவின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறை, பேட்டரி சேமிப்பு, சோலார் மற்றும் காற்றாலை மின் உற்பத்திக்கு தேவையான பாகங்களுக்கு வெளிநாட்டு கொள்முதல்கள் தேவையான ஒன்றாக இருக்கின்றது. மேலும் இந்த கொள்கையானது திட்டங்களிலே தேவையற்ற தாமதங்களையும் சிக்கல்களையும் ஏற்படுத்தக்கூடும் என்று கனடிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி சங்கத்தினுடைய அதிகாரியான பெர்னாண்டோ மெலோ கவலை தெரிவித்திருக்கின்றார். மேலும் இத்தகைய கொள்கையானது தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்களை மீறுமா என்கின்ற கேள்விகளையும் எழுப்பியிருக்கின்றது. மற்ற நாடுகள் இதுபோன்ற கொள்கைகளை கொண்டு வந்த போது கனடா அதை கண்டித்திருப்பதால் தற்போது இதே போன்ற ஒரு கொள்கையை செயற்படுத்துவது இரட்டை வேடமாக பார்க்கப்படலாம் என்று சர்வதேச வர்த்தக வழக்கறிஞர் மார்க் வார்னர் சுட்டிக்காட்டியும் இருக்கின்றார். ஆகவே எடுத்த உடனே இதை ஒரு அபரிவிதமான நன்மைகளை பயக்கக்கூடிய கொள்கையாக கொண்டாட முடியாது. மறைமுகமாக நெருக்கடிகளையும் இது ஏற்படுத்தக்கூடும். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ஒன்டாரியோ NDP கட்சியினுடைய வருடாந்த மாநாட்டிலே சனிக்கிழமை நடைபெற்ற தலைமைத்துவ மீளாய்வு வாக்கெடுப்பிலே கட்சி தலைவர் மரிட் ஸ்டைல்ஸ் 2/3 ஆதரவுடன் பதவியை தக்க வைத்துக் கொண்டார். எனினும் அடுத்த தேர்தலில் வெற்றி பெற கட்சியில் மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என்பதை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். இந்த வாக்கெடுப்பில் மரிட் ஸ்டைல்ஸ் 68% வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இது ஒன்டாரியோ லிபரல் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து போனி குரோம்பி விலகுவதற்கு ஒரு வாரத்திற்கு பிறகு நடந்திருக்கின்றது. லிபரல் கட்சியை பொறுத்தவரையிலே குரோம்பி தனது வாக்கெடுப்பிலே 57% வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. வாக்கெடுப்பு முடிவுகளுக்கு பிறகு உறுப்பினர்களிடம் உரையாடிய NDPயினுடைய தலைவர் ஸ்டைல்ஸ் அவர்களின் வாக்குகளுக்கு நன்றி தெரிவித்ததோடு கட்சியை வலுப்படுத்துவதற்கு உறுதியளித்தார். அடுத்த தேர்தலில் டக்ஃபோர்டை நாம் தோற்கடிக்க வேண்டுமானால் இந்த கட்சியில் நாம் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், அதை நாம் செய்வோம் என்று அவர் கூறியிருக்கின்றார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ஐரோப்பிய சந்தைகளின் எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு திறன்களை வலுப்படுத்துவதிலே கனடா ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட சப்ளையராக இருக்க முடியும், சப்ளையர் ஆஃப் சாய்ஸாக இருக்க முடியும் என்று கனடாவினுடைய நிதியமைச்சர் பிரான்சுவா பிலிப் சாம்பைன் தெரிவித்திருக்கின்றார். டென்மார்க்கில் ஐரோப்பிய ஒன்றிய நிதி அமைச்சர்களுடனான சந்திப்பை தொடர்ந்து கடந்த சனிக்கிழமை அன்று அவர் இந்த கருத்தை வெளியிட்டார். கனடாவின் முக்கிய கனிமங்கள் மற்றும் எரிசக்தி ஏற்றுமதிகள் ஐரோப்பிய பொருளாதாரங்களை மேலும் வலுப்படுத்த உதவுவதோடு கனடாவின் வர்த்தக உறவுகளை பன்முகப்படுத்தவும் உதவும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கோபன்ஹேகனிலே செய்தியாளர்களிடம் பேசிய போது, ஒரு தலைமுறையில் காணப்படாத வேகத்திலும் அளவிலும் உலக பொருளாதார ஒழுங்கை நாங்கள் மறு வடிவமைப்பு செய்கிறோம் என்று அவர் தெரிவித்திருந்தார். நாங்கள் அதிக போட்டித்தன்மையுடன் இருப்பதாகவும் இயற்கை வளங்களின் நம்பகமான சப்ளையராக இருப்பதாகவும் மேலும் கூட்டாளராக இருக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை அவர்கள் கவனித்திருக்கிறார்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு உறவுகளை வலுப்படுத்த வேண்டியதன் அவசியம் இந்த வார கூட்டத்திலே ஒரு முக்கிய கருப்பொருளாக இருந்தது என்று ஷம்பையின் மேலும் குறிப்பிட்டார். கனடா கொண்டு வரும் முக்கிய சொத்துக்களாக முக்கிய கனிமங்கள், எரிசக்தி வளங்கள், கப்பல் கட்டும் நிபுணத்துவம் ஆகியவை இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த ஐரோப்பா நோக்கிய முன்னெடுப்பானது அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கின்ற கனடா அமெரிக்கா மெக்சிகோ ஒப்பந்தத்தின் சவாலான மறு ஆய்வு பேச்சுவார்த்தைகளுக்கு முன்பாக வந்திருக்கின்றது. வெளிப்படையாக அமெரிக்கா ஒரு முக்கிய வர்த்தக பங்காளியாக இருக்கின்றது. அதே நேரத்தில் கனடா தனது சந்தையை பன்முகப்படுத்துவதும் விவேகமானதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் என்று ஷம்பையின் மேலும் தெரிவித்திருந்தார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் சபையிலே பிரதமர் மார்க் கர்னியினுடைய உரை ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக கனடாவினுடைய நிலைப்பாடு தொடர்பாக புதிய தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அடுத்த வாரம் நியூயார்க் நகரிலே நடைபெறவிருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபையில் கனடிய பிரதமர் மார்க் கர்னி அவர்கள் திட்டமிட்டபடி வெளியுறவு கொள்கை குறித்து உரை நிகழ்த்த மாட்டார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவருக்கு பதிலாக வெளியுறவுத்துறை அமைச்சர் அனிதா ஆனந்த் அவர்கள் கனடிய அரசாங்கத்தின் சார்பில் உலக தலைவர்கள் மத்தியில் உரையாற்றுவார். முதலில் ஜூலை 11 அன்று ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்ட தற்காலிக பேச்சாளர்கள் பட்டியலில் பிரதமர் கார்னி செப்டம்பர் 27 அன்று உரையாற்றுவார் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் செப்டம்பர் 5 அன்று வெளியிடப்பட்ட புதுப்பிக்கப்பட்ட பட்டியலிலே கனடாவின் பிரதிநிதியாக அமைச்சர் அனிதா ஆனந்த் அவர்களினுடைய பெயர் இடம்பெற்றுள்ளது. அவர் செப்டம்பர் 29 அன்று சபையில் உரையாற்றுவார் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திடீர் மாற்றத்திற்கான காரணமாக பிரதமரின் பயண அட்டவணையில் இருக்கின்ற சிக்கல்கள் இருப்பதாக மூத்த அரசாங்க அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பிரதமர் கார்னி ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை வரை நியூயார்க்கில் தங்கியிருப்பார். அவருக்கு ஒதுக்கப்பட்டிருந்த பேச்சு நேரத்தின்படி அவர் நியூயார்க்கில் இருந்து வெளியேறி பின்னர் மீண்டும் உரைக்காக மாத்திரம் திருப்பி வரவேண்டிய நிலை ஏற்படும் என்பதாலேயே இந்த மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. இதேவேளை காசாவிலே இஸ்ரேல் அரசாங்கத்தின் இராணுவ நடவடிக்கைகள், ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பகுதிகளில் அந்நாடு கடைபிடிக்கின்ற கொள்கைகள் மற்றும் ஹமாஸ் அமைப்பினுடைய வன்முறை செயற்பாடுகள் பிராந்திய அமைதியை குலைத்து விட்டதாக கனடிய அரசாங்கம் தொடர்ந்து தெரிவித்து வருகிறது. இந்த சூழலில் ஐநாவில் பலஸ்தீனத்தை கனடா முறையாக அங்கீகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இந்த நடவடிக்கை உடனடியாக இராஜதந்திர உறவுகளை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதையோ அல்லது ஒட்டவாவில் இருக்கின்ற பலஸ்தீன அதிகார சபையின் தூதுக்குழுவை ஒரு முழுமையான தூதரகமாக தரம் உயர்த்துவதையோ குறிக்காது என்று அமைச்சர் அனிதா ஆனந்த் தெளிவுபடுத்தியும் இருக்கின்றார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேயர்களே, கனடாவின் அல்பர்டா மாகாணத்திலே ஆசிரியர்களுக்கும் மாகாண அரசாங்கத்திற்கும் இடையே நடைபெற்று வருகின்ற பேச்சுவார்த்தையிலே முக்கிய முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக மாகாண முதல்வர் டேனியல் ஸ்மித் தெரிவித்திருக்கின்றார். தற்போது வெறும் 3 விடயங்களில் மட்டுமே கருத்து வேறுபாடு நிலவுவதாகவும் அவற்றுக்கும் விரைவில் தீர்வு காணப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற your province your premier எனப்படுகின்ற வானொலி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய முதல்வர் ஸ்மித், வகுப்பு அளவு, சிக்கலான கற்பித்தல் சூழல் மற்றும் சம்பளம் போன்ற முக்கிய விடயங்களில் இணக்கப்பாடு காணப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இதன் மூலம் ஒரு நியாயமான தீர்வு எட்டப்பட்டுள்ள நிலையிலே வேலை நிறுத்த போராட்டத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடாவின் முக்கிய நகரங்களிலே பிரதமர் மார்க் கார்னி தலைமையிலான லிபரல் அரசாங்கத்தின் கொள்கைகளுக்கு எதிராக புதிய ஒரு எதிர்ப்பு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மக்கள் கடந்த சனிக்கிழமை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். புதிய புதைப்படிவ எரிபொருள் திட்டங்களுக்கான ஆதரவு மற்றும் எதிர்பார்க்கப்படும் பொது சேவை மட்டுப்படுத்தல்கள் போன்ற அரசாங்கத்தினுடைய சில நடவடிக்கைகளுக்கு எதிராக இந்த ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. நேயர்களே, அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், டொரண்டோ போலீசார் கடந்த மாதம் ஸ்கார்பரோ பகுதியிலே நடந்த கவனத்தை திசை திருப்பும் திருட்டுச் சம்பவம் தொடர்பாக 3 சந்தேக நபர்களினுடைய புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். போலீசாரின் தகவல்களின்படி இந்த சம்பவம் கடந்த ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி பிற்பகல் மார்க்கம் ஸ்ட்ரீட் பகுதி மற்றும் பாஸ்மோர் அவென்யூ பகுதியில் இருக்கின்ற ஒரு வியாபார நிலையத்திலே நடைபெற்றிருக்கின்றது. சந்தேக நபர் ஒருவர் அந்த வியாபார நிலையத்தின் உரிமையாளரிடம் விலைகள் குறித்து பேச்சுவார்த்தையை நடத்தி அவரது கவனத்தை திசை திருப்பி இருக்கின்றார். அதே சமயம் மற்ற 2 சந்தேக நபர்களும் அலுவலக அறைக்குள் நுழைந்து அங்கிருந்த பணத்தை திருடியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மூவரும் அவ்விடத்தை விட்டு தப்பிச் சென்றிருக்கிறார்கள். எவ்வளவு பணம் திருடப்பட்டது என்பது தொடர்பான விவரங்கள் வெளியிடப்படவில்லை. இதேவேளை அந்த சந்தேக நபர்களினுடைய விவரங்கள் வெளியாகி இருக்கிறது. நேயர்களே, இவர்களை நீங்கள் அடையாளம் கண்டிருந்தால் உடனடியாக 416-808-4200 என்கின்ற இலக்கத்தில் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, வாகனம் ஓட்ட தடை விதிக்கப்பட்டிருந்த மற்றும் பல ஆண்டுகளாக அபாயகரமான ஓட்டுநர் நடத்தையை கொண்ட ஒரு நபரை பீல் பிராந்திய காவல்துறை அதிகாரிகள் பிராம்டனில் கடந்த மாதம் கைது செய்திருக்கிறார்கள். ஆகஸ்ட் 28ஆம் தேதி மிசிசாகா சாலை மற்றும் பொவாட்ரை பகுதியிலே அதிகாரிகள் ஒரு வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்திருக்கிறார்கள். சிறிது நேரத்திலேயே அவ்வாகனத்தின் ஓட்டுநர் வாகனம் ஓட்டுவதற்கு தடை செய்யப்பட்டவர் என்றும் அவரது ஓட்டுநர் உரிமம் இடை நிறுத்தப்பட்டிருந்தது என்றும் காவல்துறை கண்டறிந்தது. இதனையடுத்து 42 வயதான மிட்சல் வீலர் என்கின்ற அந்த ஓட்டுநரை அதிகாரிகள் கைது செய்தார்கள். அவர் மீது தடை செய்யப்பட்ட நிலையில் வாகனத்தை இயக்கியமைக்காக 9 குற்றச்சாட்டுகளும் ஓட்டுநர் உரிமம் இடை நிறுத்தப்பட்ட நிலையில் வாகனம் ஓட்டியமைக்காக 2 குற்றச்சாட்டுகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மேலும் கைது செய்யப்பட்ட நபரினுடைய வாகனம் 45 நாட்களுக்கு பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், செப்டம்பர் 18ஆம் தேதி அன்று இடம்பெற்ற பெலட் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக 5 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். போலீசாரின் தகவலின்படி அன்று மாலை 6:30 மணியளவிலே கேட் சைட் பிளேஸ் பகுதியிலே இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. முகமூடி அணிந்த குழு ஒன்று 3 நபர்கள் மீது பலமுறை துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கூறப்படுகிறது. சம்பவத்தின் பின்னர் அந்த குழுவினர் சிவப்பு நிற பிக்கப் ட்ரக்கிலே தப்பி சென்றிருக்கிறார்கள். இந்த சம்பவத்திலே எவருக்கும் பாரிய காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்று போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். சம்பவம் நடந்து சிறிது நேரத்திலேயே லிட்டில் ரிவர் ரோட் பகுதியிலே பயணித்துக் கொண்டிருந்த சந்தேக நபர்களை அதிகாரிகள் கண்டுபிடித்தார்கள். அதிகாரிகள் வாகனத்தை நிறுத்தி சோதனையிட்ட போது 5 பேரும் கைது செய்யப்பட்டார்கள். வாகனத்தை சோதனையிட்ட போது புலி லோடட் நிலையிலே Glock 19 pellet துப்பாக்கி மற்றும் 4 கரடி ஸ்ப்ரேகள், அதாவது பியர் ஸ்ப்ரேகள் கைப்பற்றப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தார்கள். கைது செய்யப்பட்ட 5 சந்தேக நபர்கள் மீதும் துப்பாக்கியுடன் வாகனத்தில் இருந்ததாக போலீசார் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அவர்களில் 18 வயதுடைய நபர் மீது தடை செய்யப்பட்ட நிலையில் துப்பாக்கி வைத்திருந்தமை, YCJA இளைஞர் குற்றவியல் நீதி சட்டம் தண்டனைக்கு இணங்க தவறியமை ஆகிய கூடுதல் குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேயர்களே. இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கு கட்டாயம் உங்களுடைய கனடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏனைய நாட்டு இலக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம் நேயர்களே. உங்களுடைய விளம்பரங்கள் நம்முடைய சேனலில் வர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் திரையில் தெரிகின்ற இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.